அபி கார்ஸில் நாளைக்கு சாட்டர்டே சண்டே ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம் சார். நிறைய வாகனங்கள் குறைஞ்ச விலைக்கு இருக்குது. 38,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மகிட்ட வண்டி இருக்குது சார். இந்த வண்டி பாருங்கள். இந்த வண்டி ஒரு டிடிசிஐ வண்டி sir. Diesel icon. Diesel icon மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான். கிளாசிக் ஐகான், நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கேட்டிருக்கோம் சார். நேரில் வாங்க. TN 19 Chengalpattu registration வண்டி சார். ஒரு தெளிவான டீசல் வண்டி. மைலேஜ்லாம் 24 25 கிடைக்கும் சார் சாலிடாக. அந்தளவுக்கு செடன் டைப் செக்மெண்ட் வண்டி. அதே மாதிரி ஆல்டோ, இந்த வண்டி வீடியோ போட்டிருப்போம் சார் ஃபுல்லாகவே. 2012 மாடல் ஆல்டோ LXI variant sir. இது நல்ல கண்டிஷனில் இருக்கும். One year insurance current, FC எல்லாம் உங்களுக்கு 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்கும். வண்டி பாருங்கள், ஷேப் பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 model, single owner sir. Seven seater vehicle. இந்த வண்டி ஒரு ஏழு பேர் தாராளமாக போகலாம். நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நாளைக்கு ஆஃபர் ப்ரைஸாக இந்த வண்டியை பண்ணி கொடுத்துடலாம். 2,75,000 ரூபாய் இந்த வண்டி ப்ரைஸ் கஸ்டமர் கேட்டிருக்காங்க சார். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு செவன் சீட்ரு டட்சன் கோ ப்ளஸ்ஸு. ஒரு இனோவா எர்டிகாவெல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செவன் சீட்டர் வண்டி சார். தாராளமாக ஏழு எட்டு பேர் போகலாம் சார். அடுத்தபடியாக ஓம்னி வேன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இந்த வண்டி ஓம்னி பொறுத்த வரைக்கும் எட்டு பேர் போகலாம் சார். 2011 மாடல், ப்ளூ கலர் வண்டி சார். இந்த வண்டி 2,30,000 ரூபா வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. எம்பிஎஃப்ஐ, எல்பிஜி வித் என்டார்ஸ்மெண்ட், நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். எல்பிஜிலையும் ரன் பண்ணலாம், பெட்ரோலையும் ரன் ஆகும் சார் வண்டி. லக்கேஜ் கேரியரோட இருக்கும். இந்த வண்டி ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, இதுவும் பேசி எடுத்து தரோம். டாட்டா நானோ கேட்ட கஸ்டமருக்காக 2011 மாடல் டாட்டா நானோ சார். இந்த வண்டி 55,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. வண்டி அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்கும். ஒரு மேட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒரு தெளிவான வண்டி சார். இந்த வண்டிலையும் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். இது லோ ப்ரைஸ் வண்டி, ஒரு டூ வீலர் ப்ரைஸ் தான் சார் இந்த வண்டி. வண்டி பாருங்கள், அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்ட்டு. ஏன்னா அபி கார்ஸ் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 40,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் மட்டும் வண்டி இருக்குது சார். நேரில் வாங்க. இந்த வண்டி 55,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரேட்டு பேசி எடுத்துறேங்க. எம்பிஎஃப்ஐ மாருதி 800 சார். 2006 model, one year insurance current, second owner கேட்டகரியில் இருக்குது சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இப்போ தான் போட்டு கொடுத்துருக்காங்க சார். அப்போல்லாம் பிராண்ட் நியூ டயர் எல்லாமே. ஓட்ட பழக்கத்துக்கு, லாங்கில் கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. இந்த வண்டி எஃப்சி மட்டும் கிடையாது சார். எஃப்சி கூட எடுத்து கொடுத்துடலாம். தனியாக அதுக்கு 5,000 ரூபாய் பே பண்ணால் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம் சார். ஏசி வண்டி தான் இதுவும். ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும் வண்டி. ரொம்ப லாங்லேருந்து வந்த வண்டி தான் சார் இது. மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்த வண்டி சார். இந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த கலரில் கேட்குறீங்களோ எல்லா கலரிலும் நம்மகிட்ட வண்டி இருக்குது சார். இதே மாருதி 800 ஒரு கோல்டு கலர் வண்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். 85,000 ரூபாய் வீடியோ போட்டிருப்போம். எல்லா பேப்பரும் அது கரண்ட்டு. அந்த வண்டி நாளைக்கு காலையில் வந்துடும் சார். 800 பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் சார். மைலேஜ் அதே மாதிரி தாராளமாக நீங்கள் எங்கே வேணாலும் ட்ரைவ் பண்ணலாம். பார்க்கிங் இஷ்யூலாம் இருக்காது சார். சின்ன வண்டி தான்.
இதே மாதிரி பாருங்கள், நிறைய வண்டி லக்ஸரி செக்மெண்ட் வருது சார் அபி கார்ஸில். ஒன் பை ஒன்று அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். 7 சீட்டர் ஆகட்டும், அதே மாதிரி 8 சீட்ரு, 10 சீட்ரு, அதே மாதிரி ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டு எல்லாமே குறைஞ்ச விலைக்கு தான் சார் வண்டி கொடுத்துட்ருக்குறோம். இந்த பாருங்கள், இந்த ஐக்கான்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஐக்கானில் பார்த்தீங்கன்னா இது கிளாசிக் வேரியன்ட் சார், டீசல் வண்டி. ஃபோர்டு பேஸ்டால் உங்களுக்கு என்ன என்ஜின் வருதோ அதே என்ஜின் தான் சார். தாராளமாக 5 வருஷம் நீங்கள் கை வைக்காம ஓட்டலாம். வண்டியில் ஆயில் சர்வீஸ் எல்லாமே இப்போ தான் ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ஆல்டோ கூட எல்லாமே ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க சார். 2012 மாடல். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு டாட்டா நானோ வருதுன்னு சொல்லியிருக்காங்க சார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு அபி கார்ஸ். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா நியர்பை தான் சார். வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.